Arutperumjothi. நாளை யமதர்மராஜரின் மகாபரணி, மகாலயபட்ச சங்கடகர சதுர்த்தி. யார் ஒருவர் வீட்டில் யம தீபம் ஏற்றுகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் சரியாகும், முன்னோர்களின் முழு ஆசிகளும் கிடைக்கும். எவ்வாறு விளக்கு ஏற்ற வேண்டும், என்ன பரிகார பூஜை செய்ய வேண்டும் என்பதை சொல்கின்றேன். உங்கள் இல்லத்தில் இதை செய்யுங்கள், நல்லது உடனே நடக்கும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அற்புதமான தெய்வீகமான இந்த நாளில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கிறதுல பெருத்த ஆனந்தம். மகாலயபட்ச காலம் போயிட்டு இருக்கு. அதற்கு தொடர்ந்து சில வழிபாடுகளை உங்களை செய்ய சொல்லியிருக்கேன். அதுல மகாபரணி, சனிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை மகாபரணி நட்சத்திரம் என்று சொல்வார்கள். பரணி நட்சத்திரம் என்பது யமதர்மராஜரின் நட்சத்திரம். யமதர்மராஜரின் நட்சத்திரத்தன்று யமதர்மராஜரை யார் ஒருவர் வழிபாடுகள் செய்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் இறந்தவர்கள் அனைவருக்குமே சொர்க்கம் கிடைக்கும் என்ற ஐதீகமும் உண்டு. மகாபரணி என்று யமதர்மராஜரை வழிபடுவதன் மூலமாக முன்னோர்கள் அனைவரையுமே அவர் இல்லத்திற்கு திருப்பி அனுப்புவார். அதன் மூலமாக அவர்களை வழிபடுவதன் மூலமாக வளம் கிடைக்கும் என்ற ஐதீகமும் உண்டு. ஸோ நாளை மாலை உங்கள் இல்லத்தில் ஃபஸ்ட்டு யமதர்மராஜருக்கான யமதீபம் போட்டுட்டு அதற்கப்புறம் சதுர்த்தி வழிபாடுகளை செய்யுங்க. ஸோ இந்த தீப வழிபாடு எப்போ போடணும்? மாலை 6 மணிக்கு, சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு உங்கள் வீட்டில் எந்த இடம் உயரமாக இருக்கோ அந்த உயரமான இடத்துல ஒரு தீபம் போடணும். அந்த தீபம் நல்லெண்ணெய் தீபமே போட்டுக்கலாம். அந்த தீபத்தோட ஜோதி வந்து தெற்கு திசை நோக்கி இருக்கணும். ஏன்னா யமதர்மராஜரோட திசை வந்து தெற்கு. ஸோ தெற்கு திசை நோக்கி அதை ஏற்றணும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நவதானியத்தை பரப்பி கீழே அதற்கு மேலே அந்த தீபத்தை ஏற்றி யமதர்மராஜரை வணங்கிட்டு, நாங்கள் செய்த பாவங்களுக்கெல்லாம் என்னை மன்னிப்பு தாருங்கள், இந்த நொடி முதல் நான் புண்ணியம் செய்கின்றேன், எனது முன்னோர்களுக்கு இந்த தீப ஜோதி வெளிச்சத்தின் மூலமாக எங்கள் இல்லத்திற்கு வந்து எங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஆசீர்வதித்து நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இதை நான் சொன்னது ஒரு மந்திரம் இருக்கு. அந்த சமஸ்கிருத மந்திரத்தை சொல்லுவது கடினமாக இருக்கும் என்பதால் நான் தமிழில் இதை சொல்லிட்டேன். ஸோ வேண்டிட்டு மனமாற அதற்கப்புறம் வீட்டில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன சதுர்த்தி வழிபாடை செய்யுங்கள். ஸோ நாளை தெற்கு திசையில் உயரமான இடத்தில் யமதீபம் ஏற்றுவதே உங்கள் இல்லத்தில் ஒரு நன்மையை ஏற்படுத்தி தரும். அடுத்தது தீபாவளி டைம்ல தான் வரும். ஸோ இந்த அற்புதமான யம தீபத்தை உங்கள் இல்லத்தில் நாளை அனைவரும் ஏற்றி யமதர்மராஜரின் ஆசிகள் பிளஸ் குருவோட அருளையும் குலதெய்வத்தின் அருளையும் முன்னோர்களின் அருளையும் பெற்று சகல செல்வங்களையும் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. நாளை கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு 1 to 1 எங்கிட்ட ஜாதக ஜோதிட ஆருடத்தின் மூலமாக தீர்வுகள் வேண்டுமென்றால் கோயம்புத்தூர்ல நாளைக்கு என்னை சந்திக்கலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாளை மாலை 6 மணிக்கு நம்மளோட Akshyum divine center கோவையில் 51வது மாதமான ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த கணபதி யாகத்துல கண்டிப்பா உங்க பேரை பதிவு செய்யுங்க. இது கடன் விமோசனத்திற்காகவே ஒவ்வொரு மாதமும் செய்யக்கூடியது. இந்த முறை பூஜையில சங்கல்பம் செய்யறவங்களுக்கு கணபதி ருத்ராட்சம் என்கின்ற ஒரு தெய்வீகமான ருத்ராட்சத்தை தர இருக்கின்றோம். அதை வாங்குவதற்கும் பூஜையில சங்கல்பம் செய்வதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். கடன் தீர்க்க, பணம் பெருக, வாழ்க்கையில எல்லா விதங்களிலும் வெற்றி பெற வேண்டும் நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல பயிற்சி வேணும். அந்த பயிற்சியை நான் தரேன். தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், கடனை தீர்த்து பணத்தை வெல்லும் தன்னை உணரும் கலை பண வளக்கலை பயிற்சி வகுப்பு செப்டம்பர் 22ஆம் தேதி ரொம்ப நாளுக்கு அப்புறம் மதுரையில் நடக்குது. ஸோ மதுரையில் சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து சந்திக்கலாம். பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு பணவளக்கலை. உங்க வாழ்க்கையை உன்னதமாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பணவளக்கலை. உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்குவதற்கு ஒரு வாய்ப்பு பணவளக்கலை. கலந்து கொள்ளுங்கள். மே 29ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். வியாபாரிகள் மிகப்பெரிய அளவில் செல்வத்தை குவிக்க, வியாபார கடனை சரி செய்ய, தெய்வீக அருளோட வியாபாரத்தில் வெல்ல பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சியை அக்டோபர் 6ஆம் தேதி சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பிஸ்னஸ் கிளாஸ்ல கலந்து கொள்றதின் மூலமாக 100 நாளில் உங்க பிஸ்னஸ்ல இப்ப என்ன சம்பாதிச்சுட்டு இருக்கீங்களோ அதை விட 5 மடங்கு சம்பாதிக்க முடியும். உங்க வியாபாரத்தை உலகெங்கும் எடுத்துட்டு போக முடியும். குறைந்த முதலீடுலேயே மிகப்பெரிய அளவில் வருமானத்தை நீங்க ஈட்ட முடியும். ஸோ வியாபாரத்தில் இருக்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க அனைவருமே பிஸ்னஸ் மந்த்ரா அக்டோபர் 6 சென்னையில் வந்து கலந்துக்கங்க. இதை பற்றிய முழு விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.